வணக்கம் நண்பர்களே, இது போகர் சித்த ஆராய்ச்சி மையம். இந்த தளத்தில் நாம் சித்தர்களுடைய கலை, அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவம் பற்றி அவர்கள் எழுதிவிட்டு சென்ற ஓலைச்சுவடி மற்றும் பதிப்பக புத்தகத்திலிருந்து அன்பர்களுக்கு புரியும் வகையில் பதிவிட்டுள்ளோம். இந்த முயற்சியை பாராட்டும் வகையில் இந்த தளத்தை பகிர்ந்து மற்றும் விருப்பம் தெரிவித்து பின்வரும் எல்லா பதிவுகளைக்கான இந்த தளத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஹலோ, இப்போ இந்த பதிவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஆழ் மனதுடன் எப்படி பேசுவது. ஏன்னா அவன் ஆழ் மனதுடன் எப்படி பேசுவது அப்படின்னு சொல்கிறானே, ஆழ் மனதுனா என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டுக்குள்ளே நீங்களே பேசிகிட்டு இருந்திருப்பீங்க. அப்போ உங்கள் ஃப்ரெண்டு சொல்லியிருப்பார், எனக்கு ஒரு பச்சி அப்போவே சொல்லுச்சுடா, என் உடம்புல அப்போவே நான் நினச்சேன்டா இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆழ் மனசுக்கிட்ட நம்ம எப்பவுமே பேச பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்மளுடைய எதிர்காலத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்மளுக்கு அடுத்தது என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்கும், இந்த செயல் வந்து நம்மளுக்கு வெற்றி பெறுமா பெறாதா, நான் இப்போ பரீட்சையில் எழுதுகிறேன், தேர்வில் பாஸ் ஆவானா பாஸ் ஆக மாட்டேனா, இப்போ இந்த தேர்வில் நல்லா எனக்கு கட் ஆஃப் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த காதல் எனக்கு வெற்றி பெறுமா பெறாதா அப்படிங்கிறது உங்கள் ஆழ் மனசோட நீங்கள் கேட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கலாம். உங்கள் எதுவுமே உங்கள் ஆழ் நீங்கள் எந்த செயலை தொடங்குறப்போ, எந்த செயலை ஆரம்பிக்கிறப்பவோ இந்த ஆழ் மனசோட கேட்டு தெரிஞ்சு எந்த தெரியலும் சேர்ந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே வெற்றி கிட்டும். இப்போ எப்படி இந்த ஆழ் மனசோட பேசுவது, நான் எப்படி பேசுவது, எடுத்த உடனே பேச முடியுமா? கண்டிப்பாக முடியாது. யாருனாலையும் பயிற்சி இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே நம்ம செய்ய முடியாது. அதுதான் வடிவேல் சொல்லுவார், பயிற்சி வேணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயிற்சியுமே நீங்கள் ஒரு ஆன்மீக பக்தராக இருக்கீங்க, எந்த ஒரு பயிற்சியுமே நீங்கள் அமாவாசை மற்றும் பௌர்ணமி அன்னைக்கு தான் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அமாவாசை அன்னைக்கு முன்னாடியே ஒரு 50 கிராம் பசுநெய், ஓகேங்களா? இப்போ இன்னொரு 50 கிராம் நல்லெண்ணெய், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தாமரை நூல் திரி. இந்த நூல் திரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், போய் வாங்கிக்கிங்க. தாமரை நூல் திரி கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. தாமரை நூல் திரி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு ஒரு கார்த்திகை விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு அமாவாசை அதிகாலை, அமாவாசை அதிகாலையில் ஒரு 4:30 மணிக்கு, அதை எப்போவுமே பார்த்தீங்கன்னா 3:30 to 5:30 வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து காலையில் அதிகாலை 3:30 to 4:30 வந்து நீங்கள் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளித்து உடம்பெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு உட்காந்திங்கன்னா அந்த விளக்கில் அந்த எண்ணெய் ஊற்றி தாமரை நூல் திரியிட்டு பற்ற வச்சுக்கோங்க. விளக்கை பற்றி வைத்து விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு மஞ்சள் விரிப்பு. எதுக்குடா மஞ்சள் விரிப்பு, வெள்ளை விரிப்பு விரிக்கக்கூடாது? விரிச்சிக்கலாம். அந்த மஞ்சள் விரிப்பு அப்படின்னா அந்த எல்லோ கலர் உண்டான ஷேடோக்கும் உங்களுக்கு மஞ்சள் விரிப்புக்கும் ஒரு விதமான ஒரு ஒரு தோற்றம் உங்களுக்கு கொடுக்கும். அந்த தோற்றம் தான் நம்மளை எல்லாத்தையும் மாற்றும். ஓகேங்களா? இந்த தோற்றம் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ என்னென்னா ஒரு இருட்டாக இருக்கணும் அந்த ரூம்பு. அந்த ரூமில் இருட்டான ரூமில் ஒரு கார்த்திகை விளக்கில் இந்த எண்ணெயும் இந்த நூல் திரியும் இட்டு விளக்கு ஏற்றிக்கொள்ளுங்க. விளக்கு ஏற்றிட்டு அதிலிருந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 அடிக்குள்ளே டிஸ்டன்ஸுக்குள்ளே கரெக்டாக அந்த விளக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சரிங்களா? கரெக்டாக அந்த விளக்கு இருக்கிற மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் அந்த விளக்கு திரியில் அந்த விளக்கு தீபம் வந்து உங்களை நெற்றி பொட்டு நோக்கி இருக்கணும். அந்த நெற்றி பொட்டும் உங்களுடைய தீபமும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரம் இருக்குது. மந்திரம் எதுக்கு சொல்கிறது அப்படின்னு வச்சுக்கிங்களேன். மந்திரம் எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மளோட மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்காக, ஒரு பொருள் மேலேயே அந்தளோட நம்ம எண்ணங்களை குவிக்கிறதுக்காக ஒரு மந்திரத்தை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மந்திரத்தை நம்ம கீழே வந்து சொல்லியிருக்கோம், அந்த மந்திரத்தை படிச்சுக்குங்க. ஓகேங்களா? அந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 108 முறை, ஒரு நாளைக்கு 108 முறை குறையாமல் நீங்கள் சொல்லணும். அதாவது அந்த தீபத்தை பார்த்துட்டு அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே மனப்பாடமாக சொல்லிக்கிங்க. அதுக்கு முன்னாடியே அந்த மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கரெக்டாக சரியாக ஒரு 4, 4:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. 5:30 மணிக்கு முடிச்சிருங்க. ஓகேங்களா? 1 மணி நேரம் இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்க. 90 தினங்களுக்குள்ளே தீபம் உங்களோட பேசும். அதுதான் உண்மை. நீ என்ன உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்துச்சு, எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த எங்கள் கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.